ஹாங்காங் போன்ற மிகப்பெரிய வளர்ந்த நாட்டில், பணக்கார நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வேலையில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் அவன் ஊருக்கு வர்றாப்புல. ஊருக்கு ஏன் வர வேண்டும்? வந்து விடுகிறார். ஏன் இங்கே தங்குறார்? தங்கி தொழிலை பார்க்குறார். அதுக்குன்னு போய் தேவர் மகன் படத்துலலாம் போய் உதாரணம் காமிச்சிட்டு இருந்தால் அது வந்து எல்லாம் தப்பு. அது ஒரு கதை, அவ்வளோதான். ஊருக்கு வருகிறார், ஊர் செட்டில் ஆகிறார். ஒன்று. இன்னொன்று, இந்த அவர் இட்லி கடை நடத்துகிறார். ஏன் நடத்த வேண்டும்? எவ்வளோ தொழில் இருக்கிறப்போ அவ்வளோ பெரிய மேட்டரை விட்டு வர பைத்தியக்காரனாயா? இல்லை, அதற்கு ஒரு வேலிட் ரீசன், காரணம் இருக்கிறது. அது வெற்றிகரமாக நடத்தினாரா? ஏன் நடத்தவில்லை? நடத்தினார் என்றால் ஏன் நடத்தினார், எப்படி நடத்தினார்? நடத்தவில்லை என்றால் இதுதான் கதையோட நாட்டு. இவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, இப்போ வந்துருச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னா, அவருடைய மனைவி வாழ்க்கை, அதுக்கு தனது மனைவிக்கு அறிவுரை வழங்க வேண்டும். அதற்கு முந்தைய சொல்லிவிட்டார். அந்த படம் அந்த ரிலீஸ் டேட் இருக்கு பாருங்கள், அதில் பண்ணார். உங்களுடைய சிறப்பு என்னன்னா, நான் பொறுப்பான தகப்பனார்னு சொல்கிறேன். யாருது? அந்த ஆடியோ ரிலீஸை நம்ம லிங்க் பண்ணி பார்க்கணும். இப்போ இதில் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய அப்பா என்னுடைய அம்மா இருவரும் இறந்து விட்டார்கள். இந்த சமயத்தில் வந்து கல்யாணம் பண்ணணும்னு நீ வந்து அழிச்சாட்டியம் பண்ணுறியா, அடம் பண்ணுறியா, நியாயமா? உங்கள் அப்பா இதே மாதிரி ஏற்பட்டிருந்தால் இப்படி செய்வியா? யாரை கேட்கிறாரு? தனது காதலியான மனைவியாக போகிறவரை கேட்கிறார். எங்கே கேட்டது மாதிரி இருக்கு? புரிய வேண்டிய உங்களுக்கு புரிஞ்சா சரி. ஒரு மேட்டர். இன்னொரு செய்தி என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி வந்து இது மாதிரி நிறைய கொடுக்குறீங்களே, இந்த கோயில் குலதெய்வம் கோயில் என்று ஒரு கோயில் எல்லாருக்குமே வேண்டாம். அது முன்னோர்களுடைய மண்வாகு மண் வாசனையை பொறுத்து இருக்கு. அதில் போய் இது சரியம்மா இது அப்படின்னு. இது எங்கே நடந்துச்சு? இவருடைய வாழ்க்கையில் நடந்துச்சு. நீ வரணும் நான் கேட்டேன். இவர் வந்து மாமனார் மாமியாரை பார்ப்பதில்லை, குலதெய்வம் கோயிலுக்கு போவதில்லை என்று பரவலாக சொல்லப்பட படத்தில் சொல்லிவிட்டார். முடிஞ்சு போச்சு. இது தன் மனைவிக்கு செய்தியாக கொடுக்கிறார். காதலித்து இன்றும் காதலித்து கொண்டிருக்கிற மனைவிக்கு செய்தியாக சொல்லுகிறார். இது எல்லாருக்குமே பொருந்துற மாதிரி ஒரு ஸ்கிரீன் பிளே ரைட்டருக்கு, டைரக்டருக்கு வந்து எல்லா சுதந்திரமும் இருக்குது. எது வேணாலும் பண்ணிக்கலாம். அந்த சுதந்திரத்தை முழுமையாக தனக்கு மனைவிக்கு சொல்வது போல் உலகத்திற்கு சொல்லுகிறார். இது ஒரு சத்யராஜ் வந்து என்ன செய்கிறாருன்னா, அந்த காதலி அந்த மாமனார் ஆக போகிறவரை நடிக்கிறார்.
அவருடைய நெகட்டிவ் கேரக்டர், அந்த கொடூரத்தன்மை, அது மாதிரி. அந்த அருண் விஜய் அந்த பெண்ணுடைய அண்ணன், முரட்டை அண்ணன், இவரை போட்டு அடிக்கிறது பிடிக்கிறது அதை மாதிரி செய்கிறார். அடுத்தாப்புல வந்து ராஜகிரண் அவருடைய தகப்பனார், அவருக்கு ராசி, அவர் இயக்குதல் பண்ண போகிற படங்களில் பெரும்பாலும் ராஜகிரணை வச்சுக்குவார். அவருடைய தந்தையாக ஒரு இட்லி கடை நடத்தக்கூடிய தந்தையாக வச்சிருக்கிறார். அடுத்தாப்புல அவர் என்னாச்சுன்னா அவர் இறக்கிறார். ஏன் இறக்கிறார், எப்படி, அதை மாதிரி அவங்க மனைவியாக தனுஷோட அம்மாவாக சவுந்தரா கைலாசம் செய்கிறாங்க. அம்மா அம்மாவாகவே இருக்கிறார்கள். ஓகே, அப்போ எல்லாமே எப்படி இருக்கிறாங்க? ஒரு நல்ல ஒரு நல்ல மரியாதைக்குரிய அந்த அம்மாவோட பாத்திரத்தோடு ஒன்றி போயிருக்காங்க. அடுத்த பார்த்திபன், சே இதில் ஏதாவது நக்கல் நையாண்டி குத்தல் குடைச்சல் போயிட்டு போகிறாரே என்னமோன்ட்டு அவர் லஞ்சத்தை மட்டுமே பிரதானமாக கொண்டு வாழக்கூடிய போலீஸ் அதிகாரியாக இருக்கிறார். ஏன் இருக்கிறார்? கடைசியில் அவர் வச்ச வெடி என்ன பார்த்துக்கோ. அடுத்தாப்புல இந்த பொண்ணு கிருஷ்ணா, அந்த பொண்ணு அந்த பெண்ணை நோக்கி பேசுகிற பேச்சு எல்லாமே தனுஷ் தனது சொந்த வாழ்க்கையில் பேசி களைச்சு போன மேட்டராகவே இருக்கிறது. ஓகேவா? அடுத்தாப்புல இது என்னாச்சுன்னா, இது இளவரசு, அது எப்போதும் பிள்ளைகளையும் இந்த இளைஞர்களை திட்டுறதுன்னு எப்போதும் உள்ளவர். ஆனால் இந்த படத்தில் ஒரு வெளிநாட்டில் போயிருக்கக்கூடிய ஒரு மனிதராக அங்கே தொழில் பண்ணக்கூடிய, இங்கே பொண்டாட்டி பிள்ளை விட்டு போயிடறாங்க இல்லை, திருப்பி வந்து பார்த்தா எப்படி இருக்கும், அவன் தள்ளிட்டு போட்டான் இவன் தள்ளிட்டு போட்டான் இவங்களே பண்ணுவதற்கு பதிலாக அந்த பிள்ளைகளை கேட்பது போல் தனுஷ் அமைத்திருக்கிறார். ஆமாம், வெளிநாட்டில் போய் சம்மா துபாய் போகிறேன், அமெரிக்கா போகிறேன், லண்டன் போகிறேன்னு போயிட்டு பொண்டாட்டி பிள்ளைய விட்டு வயசு பொண்டாட்டி பிள்ளைய விட்டுவிட்டு அவன் அங்கே பார்க்குறான் இங்கே பார்க்க சொல்லிட்டு அவர்கள் எல்லாருக்கும் இது வந்து நாகரிகமாக சொன்னால் அது வேணாம், அந்த வார்த்தை வேணாம். இது ஒரு சம்மட்டி அடி. நித்யா மேனன் அவருடைய முந்தைய படத்தில் ப செய்துவிட்டு தலைவன் தலைவியே வர்றாங்க. அப்போ என்னாச்சு, அந்த பாடல் ஜிவி பிரகாஷோட மியூசிக் இருக்குது பாருங்கள், அது வந்து அது பட்டை கலப்புதா தூள் கலப்புதா பிச்சு உதறுதான்னு ஒத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேர்ந்து அடித்து பிரட்டி இருக்கிறார். அந்த கொலை செய்தது அல்லது துப்பாக்கியால் சுட்டது யாருன்னு சொல்லும்பொழுது, ஒரு ஹீரோன்னா ஒரு பதினஞ்சு பேர் அடிக்கணும், இருபத்தஞ்சி பேர் பாயணும், ஏரில் விட்டு அடிக்கணுங்கிற ஒரு நிலைப்பாடை விட்டுட்டு ஒரு இயக்குனராக மரியாதையாக செய்திருக்கிறார்.